இப்போலாம் எங்கே பார்த்தாலும் நாவல் பழங்கள் கொட்டி கிடக்கு. நாவல் பழம் சாப்பிட்டா நீரிழிவு கட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்மள யாருக்குமே தெரியாது. சர்க்கரை நோயாளிகள் நாவல் பழம் சாப்பிடுவது நல்லதா அப்படிங்கிறது குறித்த பல கேள்விகளுக்கு சென்னையை சேர்ந்த நீரிழிவு நோய் சிகிச்சை மருத்துவர் சண்முகம் பதில் கொடுக்குறாரு. அப்படி அவர் பேசும்பொழுது, நாவல் பழத்துலையும் சர்க்கரை சத்து இருக்கும், ஆனால் அதன் விதையில நார்ச்சத்து இருக்கிறதால அதை பொடி செய்து சாப்பிடலாம். கசப்பு தன்மையும் நார் சத்தும் உள்ள எல்லா உணவுகளுக்கும் இரத்த சர்க்கரை அளவு குறைக்கும் தன்மை இருக்கு. சர்க்கரை அளவை குறைக்கும், சர்க்கரை நோயே இல்லாமல் செய்திடும் அப்படின்ற எண்ணத்துல பலரும் நாவல் பழ சீசன்ல அதை கிலோ கிலோவா வாங்கி சாப்பிட்றத பார்க்குறோம். உண்மையில அளவுக்கு மிஞ்சினா எதுவுமே ஆபத்து தானே. பலாப்பழத்துல சர்க்கரை அதிகம் அப்படிங்கிறதால தான் சர்க்கரை நோயாளிகள் அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தப்படுறாங்க. ஆனால் பலாக்காயில நார்ச்சத்து அதிகம் அப்படிங்கிறதால அதை சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயத்திலையும் சீரகத்திலையும் நார்ச்சத்து அதிகம் அப்படிங்கிறதால அவற்றையும் சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இவை மட்டுமே ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோயாளிகளை ஆரோக்கியமாக வச்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. இவை எல்லாமே இருபது சதவீதம் வரை சர்க்கரை அளவை குறைக்கும். அதுக்காக ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுத்துக்கொள்வதால் தலா இருபது சதவீதம் சர்க்கரை குறையும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. தனித்தனியாக எடுத்துக்கொண்டாலும் சேர்த்து எடுத்துக்கொண்டாலும் இருபது சதவீதம் வரை மட்டும்தான் சர்க்கரை அளவை குறையும். ப்ரீ டயாபெட்டிஸ் என உறுதியான நிலையில உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி போன்றவற்றை பின்பற்றுவோருக்கு இத்தகைய உணவுகள் ஓரளவு கை கொடுக்கும். இவையெல்லாம் நீரிழிவுக்கு முந்தைய நிலையான ப்ரீ டயாபெட்டிஸ் ஸ்டேஜில் இருப்பவங்களுக்கு ஓகே. அதாவது ப்ரீ டயாபெட்டிஸ் அப்படின்னு உறுதியான நிலையில் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி போன்றவற்றை பின்பற்றவங்களுக்கு இத்தகைய உணவுகள் ஓரளவுக்கு கை கொடுக்கும். அதுவே சர்க்கரை நோயாளியாக மாறியவங்க இவற்றை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறு. இந்த உணவுகள் எல்லாம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் உதவும் அப்படின்னாலும் இவை மட்டுமே மருந்தாகாது அப்படிங்கிறத சர்க்கரை நோயாளிகள் கவனத்தில் கொள்ளணும். சர்க்கரை அளவை அவ்வப்போது பரிசோதித்து மருந்துகள் எடுத்துக்கொள்வதோடு கூடவே இந்த உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். அதனால நாவல் பழங்கள் சாப்பிட்டாலே ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு குறையும் அப்படிங்கிறது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி மருத்துவர் தெரிவிச்சிருக்காரு. இது பற்றின உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Fruit Mixer சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.